நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். 2 சிலிண்டர் வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது தமிழக அரசாங்கம் இன்னைக்கு குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் அப்படின்னு ஒரு திட்டம் அறிவித்து நிறைய பேர் 1000 ரூபாய் 1000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்காங்க, 6 பேர் இருக்காங்க, ஒரு 3 பேர் இருக்காங்க. அதாவது அப்பா, 2 பசங்க, 3 பசங்க, எல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்காங்க, ஒரே ரேஷன் கார்டாக இருக்குது. அப்படின்னும் போது ஒருத்தருக்கு தான் அந்த 1000 ரூபாய் கிடைக்குது. அதனால் நம்ம ஆளுங்க கிரிமினலாக யோசித்து தனித்தனியாக ரேஷன் கார்டு வாங்கிட்டா என்ன, அப்போ குடும்ப தலைவிக்கு 1000 1000 கிடைக்கும் இல்லையா அப்படின்னு பிளான் பண்ணி நிறைய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. நிறைய ரேஷன் கார்டு இந்த முறை வந்து புது ரேஷன் கார்டுக்கு உண்டான அப்ளிகேஷன்ஸு குமிஞ்சிருக்கு. இதை பார்த்த ரேஷன் துறை என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா, அதை எப்படி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ரேஷன் கார்டு கொடுக்க முடியும் குடும்பத்துக்கு அப்படின்னு. இப்போ இவங்க வந்து புதுசாக ஒரு வெரிஃபிகேஷன், உங்கள் வீடுகளுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. என்ன வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 சிலிண்டர் வச்சுருக்கீங்களா? ரைட், 2 சிலிண்டர் வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து 2 அடுப்பு யூஸ் பண்ணுறீங்களா, அப்போ தான் உங்களுக்கு ரேஷன் கார்டு. இப்போ வந்து மாடியிலையோ ஒரு குடும்பம் இருக்குன்னா அவங்க வந்து தனித்தனியாக அடுப்பு வச்சுருக்கணும், கிச்சன் இருக்கணும். ஒரு வீட்டில் 2 கிச்சன் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு 2 ரேஷன் கார்டு கொடுக்கலாம். ஒரே ஒரு கிச்சன் இருந்தால் ஒரே ஒரு ரேஷன் கார்டு தான் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய திட்டத்தை அரசாங்கம் யோசித்து இப்போ வீடு வீடாக வெரிஃபிகேஷன் வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க, 2 சிலிண்டர் வச்சுக்கோங்க, மண்ணெண்ணெய் கார்டு வாங்குறவங்க, இது எல்லாமே வந்து அரசாங்கம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டுருக்காங்க. சப்போஸ் 2 சிலிண்டர் வச்சுருந்தாக்க நிச்சயமாக அந்த 1000 ரூபாய் பணம் வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கவங்களுக்கு உண்டான திட்டம் தான் இந்த 1000 ரூபாய் திட்டம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தால் இதை கொஞ்சம் கவனிங்க. நன்றி. வேறு ஒரு நல்ல தகவல் உங்களை.